ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி கருவேப்பிலை காயை வச்சு ஒரு ஊறுகாய் செய்ய போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து கருவேப்பிலை மரம் இருக்குது. அதில் வந்து பூ பூத்துருக்கு, காயெல்லாம் வந்திருக்கு. இதை எடுத்து தான் நான் வந்து ஊறுகாய் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலாம் பார்ப்போம் வாங்க. இந்த காயெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி நல்லா கழுவிட்டு ஒரு வெள்ளை துணியில் வந்து ஆற போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் நல்லா ஆறிடுச்சு, ஈரப்பதம் எதுவுமே இல்லை. அடுத்து புளிக்கரைசல் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வெல்லம், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலாம் பார்ப்போம். நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டு கடுகு தாளிச்சிட்டு இந்த கருவேப்பிலை காயை வந்து போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், நான் ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வதக்கினேன். அதுக்கப்புறம் புளி கரைசலை ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா கலந்து விடணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இந்த டயத்தில் வந்து நம்ம மிளகாய்த்தூள், உப்பு, வெல்லம் இது மூணும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. அடுத்து வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டோம்னா நமக்கு கருவேப்பிலை காய் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கருவேப்பிலை காய் ஊறுகாய் வந்து எங்கள் பாட்டி வீட்டுக்கு போகும்போது எங்கள் பாட்டி வந்து சொல்லி தருவாங்க, செஞ்சும் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தோன்னே எங்கள் பாட்டியோட ஞாபகம் வந்துருச்சு. Salem cooking time சேனலை like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you.